திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தாங்கிக் கொள்ள எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் பெற்றோர்கள் என்ற உறவிற்கு இணையாக இவ்வுலகில் வேறு சொந்தம் இல்லை. அவர்களை கவனிப்பது கடமை அல்ல, நன்றி செலுத்தும் ஒரு வாய்ப்பு. அவர்கள் இளமையில் நம்மை தாங்கினார்கள், இப்போது நாம் அவர்களை தாங்கும் காலம். அன்பை சொல்லி நிரூபிக்க வேண்டியதில்லை. அவர்களிடம் செலவிடும் நேரமும் அக்கறையும் அன்பின் உண்மையான வடிவம். நேரமும் அக்கறையும் அன்பின் உண்மையான வடிவம். பெற்றோர்களை போற்றுவது கடமை என்பது கடந்து நம் வாழ்வின் திருப்திக்கான அடித்தளம் என்ற இந்த பெற்றோர் குறித்த பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி பெற்றோர்களை முழு அன்போடு நேசிப்பதோ நேசிப்பதோடு மற்றவர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்வோம். குறைகளை விடுத்து நிறைகளை காண்போம். அனைவரையும் நேசிக்கக்கூடிய தன்மையை நம்மில் வளர்த்து கொள்ளுவோம் என்பதனையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது, இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.